எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம QUANT mutual fund மேலே செபி ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் ரன்னிங் ஸ்கேம் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதனால் அதில் இருக்க முதலீட்டாளர்கள், அந்த QUANT mutual ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண முதலீட்டாளர்கள்லாம் அந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து வெளியே வித்ட்ரா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த QUANT mutual ஃபண்டில் செபி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதில் இருந்த கிளைண்ட்ஸ் எல்லாம், அதாவது இன்வெஸ்ட் பண்ணி இந்த இன்வெஸ்டர்லாம் என்ன பண்ணுறாங்க, 1398 குரோர் செல் பண்ணிட்டாங்க. அந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து வெளியே எக்ஸிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த நியூஸ் தான் இந்த மின்ட் பத்திரிகையில் வந்திருக்குது. அது அதனோட டோட்டல் 1.5% அதனோட மார்க்கெட் கேபிடலைசேஷனில். இந்த மியூச்சுவல் ஃபண்டோட டோட்டல் மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா 90,000 குரோர் இருக்குது, அதிகமாகவே இருக்குது. லாஸ்ட் ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா அதனோட மார்க்கெட் கேபிடலைசேஷன் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிருக்குது. இதில் வந்து செபி வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட் ரன்னிங் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த நியூஸுக்கு அப்புறம் தான் அதில் இருக்க இன்வெஸ்டர்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஹெவியாக செல் பண்ணியிருக்கிறாங்க. அது ஏறக்குறைய 168 பில்லியன் பார்த்தீங்கன்னா செல் பண்ணியிருக்கிறாங்க 2-3 டேஸில். ஸோ இதுக்கப்புறம் இந்த ஃபண்டில் நம்ம வச்சிருக்கலாமா இல்லை எக்ஸிட் பண்ணலாமாங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம ஃப்ரண்ட் ரன்னிங்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் என்ன நடந்திருக்கு, இல்லை செபி என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ அப்போ ஃப்ரண்ட் ரன்னிங்னா என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். எக்ஸாம்பிள் நம்ம QUANT mutual ஃபண்டுன்னு இல்லை, பொதுவாக ஒரு ஃபண்ட் ஹவுஸ் எடுத்துப்போம். ஏதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் இருக்குது, அதில் large cap, mid cap, small cap அந்த மாதிரி lot of type of funds இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஃபண்டுக்குமே ஒரு ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருப்பார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ அந்த ஃபண்ட் ஹவுஸில் ஃபண்ட் மேனேஜரை தாண்டி டீலர் இருப்பார், அந்த மேனேஜ்மெண்ட்டில் ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி அதில் இருக்க எல்லாமே டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. எந்த மியூச்சுவல் ஃபண்டில் என்ன மாதிரி ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற டிசிஷன் எடுத்திருப்பாங்க. நம்ம எஸ்ஐபி மூலியமாக மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுற மணியும் இல்லை லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணுற மணியும் அவங்கக்கிட்ட மந்த்லி மந்த்லி ஒரு பல்க் ஆஃப் அமௌண்ட்டாக அவங்களுக்கு வரும். ஸோ அந்த பணத்தை எந்தெந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், முதலீடு பண்ண போகிறோங்கிறத அவங்க டிஸ்கஸ் பண்ணி ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. அப்படி டிஸ்கஸ் பண்ண பிறகு அந்த ஃபண்ட் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஃபண்ட் மேனேஜராக இருக்கட்டும் இல்லை டீலராக இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலிமா, தெரிஞ்சவங்க மீன்ஸ் ரிலேஷனாக இருக்கலாம் இல்லை ஃப்ரெண்டாக இருக்கலாம், யாரோ ஒருத்தருக்கு முன்னாடியே இன்டிமேட் பண்ணிடுறாங்க. எங்களோட மியூச்சுவல் ஃபண்டில் இந்த ஸ்டாக்கை நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், இந்த தேதியில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத முன்கூடியே இன்டிமேட் பண்ணிவிட்டு அவங்க அந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுற தேதிக்கு முன்னமே அவங்களோட பர்சனல் அக்கௌண்ட்லேயோ அவங்களோட ஃப்ரெண்டோட அக்கௌண்ட்லேயோ வாங்கிடுவாங்க. ஸோ அந்த ஸ்டாக்கை முன்கூடியே வாங்கிடுவாங்க. வாங்கின பிறகு என்ன ஆகும்னா, அதுக்கப்புறம் மியூச்சுவல் ஃபண்டில் அவங்க பல்க் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது பர்சனல் அக்கௌண்ட்டில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தான் அவங்களால இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஆனால் ஃபண்ட் ஹவுஸில் அவங்க அந்த ஸ்டாக்கை வாங்கும்போது ஒரு பல்க் அமௌண்ட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அமௌண்ட் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து அப் ட்ரெண்டில் நல்லா மூவ் ஆகும். ஸோ அந்த சமயத்தில் இவங்க முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க இல்லையா அந்த ஸ்டாக்கில் பர்சனல் அக்கௌண்ட்டில், அந்த ஸ்டாக்கை வந்துட்டு செல் பண்ணிவிட்டு ப்ராஃபிட் எடுத்துருவாங்க. ஸோ இதுதான் ஃப்ரண்ட் ரன்னிங்னு சொல்லுவோம். இது இன்னும் ஒரு சுருக்கமாக சொல்லணும்னா, மியூச்சுவல் ஃபண்டில் ஃபண்ட் மேனேஜர் எந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், எந்த தேதியில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற டிசைட் பண்ணி வச்ச பிறகு அவங்களோட பர்சனல் அக்கௌண்ட்லேயோ இல்லை ரிலேஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் அக்கௌண்ட்டில் அதுக்கு முன்னமே அந்த ஸ்டாக்கை போய் இவங்க பை பண்ணி வச்சுப்பாங்க. இவங்க மியூச்சுவல் ஃபண்ட் மூலிமா அந்த ஃபண்ட் ஹவுஸில் அந்த ஸ்டாக்கை வாங்கும்போது அந்த ஸ்டாக் வந்துட்டு நல்ல அப் ட்ரெண்டில் மூவ் ஆகும். ஸோ அந்த சமயத்தில் இவங்களோட பர்சனல் அக்கௌண்ட்டில் இருக்க ஸ்டாக்கை விற்றுட்டு வெளியே வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராஃபிட் பார்த்துருவாங்க. ஸோ இதை தான் ஃப்ரண்ட் ரன்னிங் சொல்லுவோம். இது வந்து இல்லீகல். அதாவது இந்த மாதிரி ஒரு ஃபண்ட் ஹவுஸில் இருக்கக்கூடிய மேனேஜரும் சரி இல்லை டீலரும் சரி அந்த மாதிரி அட்வான்ஸாக அந்த ஸ்டாக்கை என்ன ஸ்டாக்கை அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸில் வாங்க போகிறாங்களோ அந்த ஸ்டாக்கை அவங்களோட பர்சனல் அக்கௌண்ட்லையோ இல்லை கொலீக்ஸ் அக்கௌண்ட்லையோ பை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் செபியோட ரூல்ஸு. அந்த ரூலை QUANT மியூச்சுவல் ஃபண்டில் பிரேக் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் ரன்னிங்கில் அந்த ஸ்டாக் பை பண்ணியிருக்காங்க, செல் பண்ணியிருக்காங்கிறத இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ்னால தான் இன்வெஸ்டர் வந்துட்டு இதுலேருந்து வெளியே போயிட்டுருக்காங்க. பட் இதில் எப்படி ஸ்டாக் மூவ்மெண்ட் ஆகும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இப்போ இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், கீழே ஃப்ரண்ட் ரன்னிங்னு ரவுண்ட் பண்ணியிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓன் அக்கௌண்ட், அந்த ஃபண்ட் மேனேஜரோ டீலரோ யாரோ ஒருத்தர், அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ்லிங்கில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தரோட அக்கௌண்ட்டு, அவங்களோட ரிலேஷனோட அக்கௌண்ட். அந்த அக்கௌண்ட்டில் அந்த ஸ்டாக்கை கீழே பை பண்ணிடுறாங்க. மியூச்சுவல் ஃபண்டில் அவங்க அந்த ஸ்டாக்கை பை பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடியே இந்த ஸ்டாக்கில் பை பண்ணிடுறாங்க. மேலே ரெண்டாவது பாருங்கள், மியூச்சுவல் ஃபண்டில் பை பண்ணுறாங்க. கீழே அவங்க பை பண்ணியிருப்பாங்க ஓன் அக்கௌண்ட்டில். மேலே போகும்போது மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் திரும்ப அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ அந்த ஃபண்டை பை பண்ணுறாங்க. அங்கே வந்துட்டு மணி இன்ஃப்ளோ வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய ஃபண்ட் இருக்கும். அந்த ஃபண்ட் ஹவுஸில் க்ரோர்ஸ் கணக்கில் அவங்க போய் அந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த ஸ்டாக் ஒன் பை ஒன்னாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போ அந்த ஸ்டாக் ஒரு 100 ரூபாய்க்கு எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டாக் போகுதுன்னா மில்லியன்ஸ் கணக்கில் அந்த இடத்துல ஆர்டர் விழும்போது 100 ரூபாய்க்கு எல்லாரும் செல் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போது நிறைய இந்த ஸ்டாக் ஆர்டர் வருதுங்கிறப்ப 110 ரூபா 120 ரூபான்னு அந்த மாதிரி ஆர்டர் மாறிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகுறதுனால அதனோட வேல்யூவும் அதிகமாகும், ஸ்டாக் வந்துட்டு ப்ரைஸ் மேலே மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ ஸ்டாக் வந்துட்டு நல்ல மூவ்மெண்ட்டில் இருக்கும். இப்போ திரும்ப டாப்பில் போனோன்னே என்ன பண்ணுவாங்க, இந்த மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர் அல்லது அந்த டீலர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட அக்கௌண்ட்லேருந்து அந்த ஃபண்டை வித்ட்ரா பண்ணி செல் பண்ணிடுவாங்க. அதை தான் மேலே டாப்பில் பாருங்கள், செல் ஃப்ரண்ட் ரன்னிங் கொடுத்துருக்கேன். ஸோ கீழே வாங்கினவங்க மேலே போய் விற்றுட்டு வெளியே வந்துடுவாங்க. இதுதான் அவங்க ப்ராஃபிட் பார்த்துருக்க மெத்தடு. இதில் நமக்கு என்ன ப்ராப்ளமா அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கணும். ஸோ நீங்கள் மிடில் வாங்கியிருப்பீங்க, உங்களோட மணியும் மேலே இருக்கலாம் இல்லை ஆவரேஜாக இருக்கலாம். ஸோ இதனால் உங்களோட பணத்துக்கு எதனா பிரச்சனை வருமா, இல்லை இந்த ஃபண்ட் ஹவுஸுக்கு எதனா பாதிப்பு வருமா அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் பாருங்கள், 2023லேருந்து 24 வரைக்கும் QUANT அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டோட வேல்யூ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகி பாருங்கள், 251% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதாவது லாஸ்ட் இயர் அவங்க மே மாதம் பார்த்தீங்கன்னா 2023ல் 23,956 கோடி அவங்களோட மார்க்கெட் கேபிடலைசேஷன் இருந்திருக்கு. ஸோ இப்போ மே மந்த்து 2024 அவங்களோட மார்க்கெட் கேபிடலைசேஷன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 84,030 கோடி இருக்குது. ஸோ 23,000லேருந்து 84,000 கோடி, அதான் 251% இன்க்ரீஸ் ஆகிருக்கு அவங்களோட அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டு. இப்போ யோசிச்சு பாருங்கள், மக்கள் செல் பண்ணியிருக்கிறது இப்போ இந்த நியூஸ்னால எவ்வளோ பாருங்கள், 1351 கோடி சம்திங், 2000 கோடின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ 80,000 கோடியில் ஒரு 84,000 கோடியில் ஒரு 2,000 கோடி தான் மக்கள் செல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதனால் அந்த ஃபண்ட் ஹவுஸே இல்லாமல் போய்டுமா, இல்லை அதுக்கு எதனா பாதிப்பு வருமானா அப்படிலாம் வராது. ஸோ இதில் என்ன நடக்கும்னா, செபி வந்து இன்வெஸ்டிகேஷனில் யார் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, ஃப்ரண்ட் ரன்னிங் பண்ணியிருக்காங்க, யார் அக்கௌண்ட்டில் பை செல் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டு அவங்களுக்கான என்ன ஆக்ஷனோ அவங்க மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ அதனால் இந்த QUANT மியூச்சுவல் ஃபண்டை நிறுத்திடுவாங்களா, இந்த ஃபண்ட் ஹவுஸை லாக் பண்ணிவிடுவாங்களா அப்படின்னா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதில் யார் அந்த இல்லீகல் ஈடுபட்டிருக்காங்களோ அவங்கள மட்டும் அதிலேருந்து நீக்கவோ இல்லை டெர்மினேட் பண்ணவோ பண்ணிவிடுவாங்க. அதனால் இந்த ஃபண்ட் ஹவுஸுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்த ஒரு ஃபண்ட் மேனேஜரோ அதை யாரோ நியமிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபண்ட் ஹவுஸ் வந்துட்டு திரும்பவும் பர்ஃபார்ம் பண்ண தான் போகுது. ஸோ இது போல் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற எல்லா பணமும் நிறைய இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் ஆக்சிஸில் இதே போல் ஒரு ஸ்கேம் நடந்துச்சு, ஃபண்ட் ரன்னிங் கேஸ்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஃபண்டும் இது வரைக்கும் நல்லா தான் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் இதை பற்றி பெருசாக ஒரி பண்ண தேவையில்லை. இன்னும் அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சிட்டு ஃபைனல் ரிப்போர்ட்டும் வரல. ஸோ அதனால் பேனிக்காக இப்போ இதிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா அந்த மாதிரி வெளியே வர தேவையில்லை. ப்ராஃபிட் புக் பண்ணுறது இதெல்லாம் நம்ம வழக்கம் போல் பண்ணலாம். நீங்கள் எந்த ஒரு ஃபண்ட்லேருந்து எக்ஸிட் என்ட்ரி பண்ணணுன்னாலும் நம்ம டிஸ்கஸ் பண்ணது இல்லாமல் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக கன்சிடர் பண்ணுங்கள். இது வந்து என்னோட நாலேஜ் பர்பஸ்க்காக மட்டும்தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் நம்மக்கிட்டையுமே ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்கலாம். அப்படி நம்மக்கிட்ட எடுக்கணுன்னா finplanning4you@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு Telegram channel link இருக்குது, சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.